சென்னையில் ஏசி வசதியுடன் கூடிய புதிய புறநகர் ரயில்கள் வர இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான ஏசி எமு வகையிலான ரயில்கள் பெட்டிகளை ஒதுக்கீடு செய்து அதற்கான அறிவிப்புகளை இந்திய ரயில்வேயானது வெளியிட்டிருக்கிறது. மற்றும் அகமதாபாத், திருச்சி, ஹூப்ளி, ராமேஸ்வரம் என சிறப்பு ரயில் சேவைகள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய ரயில்வேல மத்திய ரயில்வேக்குட்பட்டுள்ள பகுதிகளில் இந்த ஏசி வகையிலான ரயில்கள் மும்பையில் இயக்கப்பட்டு வருவது நாம் அனைவருக்கும் தெரியும். பரவலாக இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் இந்த ஏசி வகையிலான எமு புறநகர் ரயில்களை இயக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை பல்வேறு பகுதிகளிலிருந்து முன் வச்சுட்டு வந்தாங்க. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு நிதி ஆண்டுகளுக்கான இந்த இஎம்யூ வகையிலான ஏசி ரயில்களை ஒதுக்கீடு செய்து அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் தெற்கு ரயில்வேக்கு ஒரு ஏசி எமு ரயிலானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போலவே அடுத்த நிதியாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்திலும் ஒரு ஏசி வகையிலான எமு ரயிலானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு நிதி ஆண்டுகளுக்கு உட்பட்டுள்ள பகுதியில இரண்டு ஏசி வகையிலான எமு ரயில்கள் தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தெற்கு ரயில்வேக்கு மட்டுமல்லாமல் வெஸ்டர்ன் ரயில்வே என்று அழைக்கப்படும் மேற்கு ரயில்வேக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல இரண்டு பெட்டிகளும், அதே போலவே இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல இரண்டு பெட்டிகளும் என நான்கு பெட்டிகளை ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க அந்த நிதி ஆண்டுகளில். அதே போலவே கிழக்கு ரயில்வே என்று அழைக்கப்படும் ஈஸ்டர்ன் ரயில்வேக்கும் நம்ம தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்தது போலவே ஒரு பெட்டி மற்றும் ஒரு பெட்டி என இரண்டு பெட்டிகள் இந்த இரண்டு நிதியாண்டில் ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. கூடிய விரைவில் நம்ம தெற்கு ரயில்வேயிலும் ஏசி வகையிலான இஎம்யூ ரயில் தனது பயணத்தை துவங்கி இருக்கிறது. அது எந்த வழித்தடம் அப்படிங்கிறத நம்ம தெற்கு ரயில்வே தான் முடிவெடுப்பாங்க. முதலாவதாக இந்த பெட்டிகளை தயாரித்து அந்தந்த மண்டலங்களுக்கு வந்து ஒதுக்கீடு செய்வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ரயில்வே கொடுத்துருக்காங்க. செகண்ட் ப்ரையாரிட்டி ஈஸ்டர்ன் ரயில்வேக்கும், தேர்டு ப்ரையாரிட்டி சதர்ன் ரயில்வேக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த ப்ரையாரிட்டி படி தான் அந்த ரயில்வேக்கான ரேக்ஸ் வந்து அலாட் பண்ணுவாங்க. இந்த அனைத்து எமு வகையிலான ரயில்களும் பனிரெண்டு பெட்டிகளை கொண்ட இஎம்யூ வகையிலான ரயில்கள். அதில் எட்டு பெட்டிகள் ஏசி வசதியுடன் கூடிய பெட்டிகளாகும். இந்த ரயில்கள் கூடிய விரைவில் தயாரிக்கப்பட்டு அதற்கான பயணத்தை அந்தந்த மண்டலங்களில் துவங்க இருக்கிறது. இதே போலவே குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத்திலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இயக்கப்பட்டு வரும் வாராந்திர சிறப்பு ரயில் மீண்டும் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டு வாரங்களாக அந்த ரயில் ரத்து செய்யப்பட்டது நாம் அனைவருக்கும் தெரியும். இன்று முதல் இந்த ரயிலானது வழக்கமாக இயங்க துவங்கி இருக்கிறது. Train number zero nine four one nine zero nine four two zero Ahmedabad Trichy special இன்று முதல், அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டு முதல் ஜனவரி இருபத்தி ஐந்து வரை ஐந்து வாரங்களுக்கு அகமதாபாத்திலிருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூர் வழியாக திருச்சிராப்பள்ளிக்கு வரும். அதே போலவே டிசம்பர் முப்பத்தி ஒன்று முதல் ஜனவரி இருபத்தி எட்டு வரை ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு இந்த ரயிலானது அகமதாபாத்தை நோக்கி செல்லும் அப்படின்னு மேற்கு ரயில்வே சார்பாக அறிவித்திருக்கிறாங்க. மீண்டும் அகமதாபாத் திருச்சி சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இதே போலவே பெங்களூர் திருச்சி காரைக்குடி வழியாக இயக்கப்படும் zero seven three five five zero seven three five six Hubli Rameswaram சிறப்பு ரயிலானது மேலும் மூன்று மாதங்களுக்கு மார்ச் இறுதி வரை நீட்டிப்பதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு regular train on demand special. இந்த ட்ரெயினை எப்பவுமே ஸ்டாப் பண்ணவே கிடையாது. கண்டினியூஸாக கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ்க்கு வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ அகைன் இந்த சர்வீஸை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டிப்பதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இது ரயில்வே வாரியத்தின் ஒப்புதல் வழங்கிய பிறகு இந்த ரயில் நிரந்தர ரயிலாக இயக்கப்படும். அதுவரை சிறப்பு சேவை இவ்வாறு மூன்று மாதங்கள் நீட்டிக்கப்பட்டே தொடர்ந்து கொண்டிருக்கும். இந்த ரயில்களுக்கான முன்பதிவு தற்போது துவங்கி இருக்கிறது. தேவைப்படுவோர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தெற்கு ரயில்வேக்கு வருகிறது ஏசி புறநகர் இஎம்யூ ரயில் மற்றும் அகமதாபாத் திருச்சி ஹூப்ளி ராமேஸ்வரம் சிறப்பு ரயில்கள் மேலும் சில மாதங்களுக்கு நீட்டிப்பதாக ஒரு அறிவிப்பை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.